நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன். நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீர் விரும்புவதை என்னிடம் கேளும். பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். பூவுலகை அதன் கடையெல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன். நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். ஆகவே மன்னர்களே, விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். பூவுலகை ஆள்வோரே, எச்சரிக்கையாயிருங்கள். அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள். நடுநடுங்குங்கள், அவர் முன் அகமகிழுங்கள். நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன்.
கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் இரண்டை தியானிக்க உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கின்றோம். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசர் என்ற தலைப்பின் கீழாக பனிரெண்டு இறைவசனங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக அமைந்திருக்கின்றது இந்த திருப்பாடல். முதல் பகுதியிலே பார்க்கின்றோம், ஒரு எதிர்மறை எண்ணத்தோடு ஆரம்பிக்கிறது இந்த திருப்பாடலுடைய வார்த்தைகள். பனிரெண்டாம் வசனத்தினுடைய வார்த்தைகளை பார்க்கின்ற போது நேர்மறையாக இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? அரசர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்? அரசர்கள் மனிதருடைய வாழ்விலிருந்து எடுக்கப்பட்டவர்களா அல்லது கடவுளால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர்களா என்பதை பற்றி எடுத்து கூறுகிறது இந்த திருப்பாடல். முதல் வசனத்திலே பார்க்கின்றோம், இதோ மக்கள் ஒவ்வொருவரும் அரசருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார்கள், அரசருக்கு எதிராக சீறி எழுந்து கொண்டிருக்கிறார்கள், அரசர் மீது கோபப்படுகிறார்கள். காரணம் என்ன? அரசர்கள் ஒவ்வொருவரும் கடவுளுக்கு ஏற்ற முறையிலே வாழ்ந்து வந்தார்கள். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாத நபர்கள்தான் அவர்களுக்கு எதிராக எல்லா காரியங்களும் செய்கின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கடவுள் கொடுக்கின்ற பதில் என்ன? குறிப்பாக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடவுளால் திருப்பொழிவு செய்யப்பட்ட நபர்களை கடவுள் எப்படி பாதுகாக்கிறார் என்பதற்கு சிறந்த உதாரணமாக இருப்பதுதான் இந்த திருப்பாடல். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ முதல் வசனத்திலே பார்க்கின்றோம், மக்கள் ஒவ்வொருவரும் அரசருக்கு எதிராக குரல் கொடுக்கின்றார்கள். ஆனால் கடவுளால் திருப்பொழிவு செய்யப்பட்ட நபர்களை கடவுள் எப்படி பாதுகாக்கிறார் என்பதை பற்றி எடுத்துக் கூறுகிறது இதனை தொடர்ந்து வருகின்ற இறை வசனங்கள். விண்ணகத்தில் இருக்கின்ற ஆண்டவர் அவரை பார்த்து அவர்களை பார்த்து எள்ளி நகைக்கின்றார். அவருடைய சினம் அவர்களை அழ செய்கிறது, கலங்கரிக்கிறது என்று சொல்லி ஒரு சில வார்த்தைகளான கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கடவுளால் திருப்பொழிவு செய்யப்பட்ட மனிதர்களை, அரசர்களை கடவுள் பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார் என்பதுதான் இதனுடைய மையமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கடவுள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்களை அவர் பராமரிக்காமல் இருப்பதில்லை, மாறாக கண்ணின் மணி போல பாதுகாக்கிறார் என்பதையெல்லாம் எடுத்துக் கூறுகிறது இந்த திருப்பாடலினுடைய முக்கியமான வசனங்கள். பிரியமானவர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய சன்னிதானத்திலே இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நாம் எப்படி பார்க்கிறோம்? அவர் சொல்கிறார், நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். அது மட்டும் சொல்வதில்லை, மாறாக ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கடவுள் சொல்கின்ற வார்த்தை, நீ எது கேட்டாலும் நான் தருவேன், உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு அருமையான வாக்குறுதி கொடுக்கிறார். இப்படியாக நமக்கும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மூன்றாம் பகுதி சொல்லித் தருகிற பாடம், நாம் அனைவரும் விவேகத்தோடு செயல்பட வேண்டும். இரண்டாவது, எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மூன்றாவது, ஆண்டவருக்கு அஞ்சி பணிந்து வாழ வேண்டும். அவ்வாறு வாழுகின்ற போது நாம் அனைவரும் கடவுளின் பார்வையிலே பேர் பெற்றவர்களாக இருப்போம், பாக்கியவான்களாக இருப்போம். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் கடவுள் நம்மை கைவிட மாட்டார் என்பதையெல்லாம் எடுத்துக் கூறுகிறது இந்த திருப்பாடல். எனவே தான் இந்த திருப்பாடலுடைய இறுதி வாக்கியம் சொல்கிற செயல் இதுதான், ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். எனவே அடைக்கலமும் கேடயமும் பாறையுமான ஆண்டவரிடம் நாம் தஞ்சம் அடைவோம். ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். இந்த இறை வார்த்தை நமக்கு ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது. மக்கள் எல்லாரும் கைவிட்டாலும் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். மக்கள் நம்மை பற்றி இல்லாதவை பொல்லாதவையிலும் சொல்கின்ற போது நாம் துன்பப்பட்டாலும் ஆண்டவர் அவர்கள் மீது கோபம் கொண்டு அவர்களை அழித்து விடுவார், அவர்களை ஒதுக்கி விடுவார் என்பதையெல்லாம் எடுத்துக் கூறுகிறது இந்த திருப்பாடல். எனவே பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளால் திருப்பொழிவு செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதையெல்லாம் தியானிக்க இந்த திருப்பாடல் நமக்கு சிறந்த விடையாகவும் சிறந்த வழிகாட்டியாகவும் அமைந்திருக்கிறது. எனவே பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீர் என் மைந்தர், நான் இன்று உம்மை பெற்றெடுத்தேன் என்ற ஒரு வார்த்தையும், உன் விருப்பங்களை என்னிடம் எடுத்து கூறு, அவற்றை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் கூறுகிறார். அப்படி என்றால் என்ன? ஆண்டவரிடம் நாம் தஞ்சம் புகுவோம். ஆண்டவர் நமக்கு கேடயமாக இருப்பார், நமக்கு பாறையாக இருப்பார், நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு காரியம் ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவது மட்டுமே. எனவே ஆண்டவரிடம் அடைக்கலம் புக இந்த நேரத்திலே நாம் உருக்கமாக மன்றாடுவோம். எங்களை அன்பு செய்கிற நல்ல தகப்பன் இறைவா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அரசர்களை மக்கள் துன்புறுத்தினாலும் நீர் அவர்களை கைவிடுவதில்லை, அவர்களை விட்டு விலகி செல்வதில்லை, அவர்களோடு இருக்கிறீர் என்பதை எங்களுக்கு உணர செய்திருக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பு தெய்வமே, இதோ இந்த நேரத்திலே எங்களுடைய விருப்பங்களை நீர் நிறைவேற்றுவீர். எப்பொழுது நாங்கள் உம்மிடம் அடைக்கலம் புகுந்தோம் என்றால் நீர் எங்களுக்கு துணையாக இருக்கிறீர் என்பதை எல்லாம் கற்றுத் தந்திருக்கிறீர். ஆண்டவரே, உம்மோடு நாங்கள் எந்நாளும் பயணிக்க எங்களுக்கு அருளையும் ஆசிரியையும் தந்தருள்வீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.